அடுத்து வந்து புக் பேக் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழ்காண்பவர்களில் வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியது யாருன்னா இரண்டாம் நந்திவர்மன். கீழ்காண்பனவற்றுள் முதலாம் மகேந்திரவர்மன் சூட்டிக்கொண்ட பட்டங்கள் வந்து மத்தவிலாசன், குணபாரன், விசித்திர சித்தன். கீழ்காண்பனவற்றுள் இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு வந்து ஐகோல் கல்வெட்டு. கீழ்காணும் கூற்றுகளை வாசித்து பொருத்தமான விடையை டிக் செய்யவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாறை குடைவரை கோயிலை செதுக்கும் முறையிலிருந்து கற்களை கொண்டு கட்டுமான கோயில்களை கட்டும் மாற்றம் ஏற்பட்டதை பல்லவர் கலை உணர்த்துகிறது என்றது சரி. காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோயில் பல்லவர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும் என்றதும் சரி. இரண்டும் இரு கூற்றுகளும் சரி. பல்லவ அரசினை பற்றி கூற்றுகளை சிந்திக்கவும். இவர்களுடைய ஆட்சியில் அப்பரால் இயற்றப்பட்ட தேவாரம் முதல் மற்ற தமிழ் இலக்கியங்களும் செழித்தோங்கின என்றது சரி. முதலாம் மகேந்திரவர்மன் மத்த விலாச பிரகசனம் என்னும் நூலின் ஆசிரியர் ஆவார் என்றதும் சரி. இரு கூற்றுகளும் சரி. ராஷ்டிரகூட வம்சம் குறித்த கீழ்காணும் கூற்றுகளை சிந்தித்து அவற்றில் எவை சரியானவை அப்படின்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் யாருன்னா தந்தி துர்கர். அமோகவர்ஷர் வந்து கவிராஜ மார்க்கத்தை எழுதினார். சேம் டைம் வந்து ராஷ்டிரகூடர்களை சிறந்த அரசர் யாரு? அமோகவர்ஷர் தான். முதலாம் கிருஷ்ணர் வந்து எல்லோராவில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோயிலை கட்டினார். ஸோ மூன்றுமே வந்து சரி. கீழ்காண்பனவற்றுள் எது சரியான இணை இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லோரா குகைகள் ராஷ்டிரகூடர்கள் சேம் டைம் வந்து சாளுக்கியர் காலத்துலயும் வந்து அது அங்கே இருக்கும். அங்கே அந்த எல்லோரா குகைகள்ல நிறைய சிற்பங்கள் ஓவியங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ சாளுக்கியர்களை சார்ந்ததும் வந்து இருக்கும். மாமல்லபுரம் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன். எலிப்பண்டா குகைகள் வந்து யாருடையதுன்னா ராஷ்டிரகூடர்கள். எல்லோரா எலிப்பண்டானாவே ராஷ்டிரகூடர்கள். பட்டடக்கல் வந்து சாளுக்கியர்கள். தவறான இணையை கண்டறியவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தண்டின் தசகுமார சரிதம், தண்டின்ன்றதை தான் அப்படி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்க கரெக்ட் பண்ணி எழுதிக்கோங்க. த தசகுமார சரிதம் யாருடைய நூலுன்னா தண்டின். வாத்யாயர் அப்படின்றது அவர் இயற்றிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியாய பாஷ்யா என்ற நூலை வந்து இயற்றிருப்பாரு. பாரத வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்மன் வந்து பெருந்தேவனாரை வந்து ஆதரிச்சிருப்பாரு. அவர் வந்து மகாபாரதத்தை தமிழ்ல வந்து மொழிபெயர்த்திருப்பாரு பாரத வெண்பா என்ற பெயர்ல. பராவி இயற்றிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிருத்தார் ஜீனியம். பராவி இயற்றியது வந்து கிருத்தார் ஜீனியம். அமோகவர்ஷர் வந்து கவிராஜ மார்க்கம். இரண்டாம் புலிகேசி ஹர்ஷவர்தனரை நர்மதை ஆற்றின் கரையில் தோற்கடித்தார். முதலாம் நரசிம்மவர்மன் வாதாபியை அழித்து வாதாபி கொண்டான் என பட்டம் சூட்டி கொண்டார். ஐகோல் கல்வெட்டின் ஆசிரியர் வந்து ரவிகித்தி. பரஞ்சோதி முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி. திருமயம், குடுமியான்மலை ஆகிய இடங்கள்ல இருக்கக்கூடிய இசை கல்வெட்டுகள் வந்து பல்லவர்களின் இசை ஆர்வத்தை உணர்த்துகின்றன. பல்லவர்கள் வந்து காஞ்சி, கீழே சாளுக்கியர்கள் வந்து வெங்கி, மேலை சாளுக்கியர்கள் வந்து கல்யாணி, ராஷ்டிரகூடர்கள் வந்து மான்ய கோ கேட்டா.
புகழ்பெற்ற சரியா தவறா? புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ருத்ராச்சாரியார் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் வாழ்ந்தார் என்றது சரி. ராஷ்டிரகூட வம்சத்தின் தலை சிறந்த அரசர் அரசர் இரண்டாம் புலிகேசி. ராஷ்டிரகூட இல்ல, சாளுக்கிய வம்சத்தின் தலை சிறந்த அரசர் இரண்டாம் புலிகேசி. மாமல்லபுரம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாகும். ஸோ நைன்டீன் எயிட்டி ஃபோரில் வந்து சொல்லியிருப்பாங்க. தேவாரம் வந்து நாயன்மார்களால் இயற்றப்பட்டது. அதனால ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட் தப்பு. விருபாக்ஷா கோயில் காஞ்சி கைலாசநாதர் கோயிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்டதாகும்ன்றது தப்பு. இது வந்து வெசாரா மாதிரியாக கொண்டு வெசாரா பாணியில வந்து கட்டியிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கட்டக வினா. பல்லவர் காலத்து கட்டுமான கோயில்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எதுன்னா வைகுண்ட பெருமாள் கோயில் அல்லது காஞ்சி கைலாசநாதர் கோயிலையும் சொல்றான் சொல்லலாம். சாளுக்கியர் காலத்தில் வளர்ச்சி பெற்ற புதிய கட்டடக்கலை பாணியின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெசாரா. ஐகோல் கல்வெட்டு கூறுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷவர்தனரை இரண்டாம் புலிகேசி தோற்கடித்திருப்பாரு, அதை பத்தி கூறுது. எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோயிலை கட்டியது யாருன்னா முதலாம் கிருஷ்ணர். மாமல்லனின் கட்டடக்கலை பாணியில் அமைந்துள்ள சிற்ப மண்டபத்தின் பெயர் என்ன? ஒற்றைக்கல். சாளுக்கியரின் கட்டுமான கோயில்கள் எங்கிருக்குன்னா பட்டடக்கல், ஐகோல், வாதாபி என்ற இடத்துல வந்து இருக்கு. பல்லவர் காலத்தில் பக்தி மார்க்கத்தை போதித்த இரு சைவ வைணவ துறவியரின் பெயர்கள். அப்பர் மாணிக்க வாசகர் வந்து சைவ துறவியர், நம்மாழ்வார் ஆண்டாள் வந்து வைணவர்கள். ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் யாருன்னா தந்தி துர்கர். ஸோ தந்திய துர்கரன் இருக்கு, அது வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிக்கோங்க, தந்தி துர்கர். முதலாம் நரசிம்மவர்மன் சூட்டி கொண்ட பட்டங்கள் யாவைன்னா மாமல்லன், வாதாபி கொண்டான். அவ்வளோதாங்க, இதோட இந்த லெசனும் முடியுது. சிக்ஸ்த்து புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். Thank you.